அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய பதிவில் நான் ஒரு வார்த்தை சொன்னேன், நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். PPFM அப்படின்னு, பிங்க் பிக்மெண்டட் ஃபேக்குலேட்டிவ் மெத்திலோட்ரோஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாக்டீரியா. இது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தால் கண்டுபிடிக்கப்பட்டது. இது வந்து 1 லிட்டர் பாட்டிலுங்க, உள்ள திரவம் இருக்கும். அவங்கள்ட்ட வாங்கினீங்கன்னா 460 ரூபா சொல்லுவாங்க. வெளியில் அது 200 ரூபா, 250 ரூபா, 300 ரூபா அப்படிலாம் கிடைக்கிது. இதோட முக்கியத்துவம் என்ன? பனிக்காலத்தில் எந்த ஒரு பயிர்லையும் பனி அதிகமாக இருக்கிறப்ப, இப்போ தக்காளி பூக்குது, நல்ல விளைச்சல் கொடுக்குது அப்படின்னா இரவு நேர வெப்பநிலை எப்படி இருக்கும்னா 25 டிகிரிலேருந்து 30 டிகிரி இருக்கும். நம்ம ஃபேன் போட்டு படுத்திருப்போம், ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கிறப்ப இயல்பாக பூக்கும் காய்க்கும். நம்ம ஃபேன் போடாமல் படுக்கலாங்கிற மாதிரி சில்னஸ் வருது பார்த்தீங்களா, அதுதான் அந்த 25க்கு கீழே. அப்படி இருக்குனாலே விவசாயம் சரியாக வராது. இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் இருக்கும். அது அது இயல்புத்தன்மையை மீறி இருக்கும். நம்ம எப்படி சொற்று போட்டு படுத்திருக்கோமோ அது மாதிரி இந்த பயிர் அப்படி இருக்கும். அதோட இயல்புத்தன்மை இருக்க, வளர்ச்சி இருக்காது. மண்ணும் ஈரமாக இருக்கும், அங்கேருந்தும் சத்தம் எடுக்க முடியாது. காற்றில் ஈரம் மட்டும்தான் இருக்கும், வேற எந்த சத்தும் இருக்காது. அதனால் அப்படி இருக்கும். அதை மாற்றுறதுக்கான ஒரு முக்கியமான பொருள் PPFM. உங்களுக்கு ஞாபகம் இல்லைனாலும் நீங்கள் என்கிட்ட கேளுங்க, ஏதோ ஒன்று சொன்னீங்களே அப்படின்னு கேளுங்க, நான் சொல்கிறேன். அது எங்கே கிடைக்குங்கிற நம்பர் தரேன், வாங்கிக்கோங்க. ஆனால் அதை நீங்கள் பண்ணக்கூடிய அனைத்து விவசாயத்திலையும் பயன்படுத்தணும். எப்படி? 100 லிட்டர் தண்ணிக்கு 200 மில்லி. நம்ம 1 லிட்டர் வாங்குவோமா? 5 தடவை தெளிக்கலாம். மாதம் ஒரு தடவை தெளிக்கலாம். முடியும்னா 15 நாளுக்கு ஒரு முறை தெளிக்கலாம். இதை தெளிக்கிறப்ப என்ன நடக்கும்? இரவு நேர வெப்பநிலை குறைந்தாலும் அதையும் மீறி பூக்க வைக்கிற தன்மை அது கொடுக்கும். ஒன்று. இப்போ மட்டும் இல்லைங்க, வெயில் காலம் வருது பார்த்தீங்களா? மே மாதம் ஜூன் மாதத்தில் அக்னி வெயில் அடிக்குதுல்ல, அளவுக்கு மீறி வெயில் அடித்து பகல் நேர வெப்பநிலை 35க்கு, ஈவன் இரவு நேர வெப்பநிலை 33க்கு மேலே அதிகரிக்கிற அந்த சூழ்நிலையிலையும் நமக்கு பயிர்கள் இயல்பாக இருக்காது. அப்போ ஒரு இயல்புத்தன்மையை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்குற ஒரு பொருள். உளுந்து போடுவோம் பார்த்தீங்களா? உளுந்தில் 15வது நாள்லேருந்து ஒரு மஞ்சள் தேமல் வைரஸ்னு ஒன்று வரும். பந்தல் பயிர்களில் பார்த்தீங்கன்னா வைரஸ் வருமா? இந்த வைரஸ் நோய் வந்து அந்த வைரஸ் நோயை மீறி என் பயிர் நல்லா இருக்கணும்னா நம்ம பல பொருள்கள் சேர்ப்போம், அதோடு இதை சேர்க்கணும். இதை சேர்க்குறப்ப அந்த மஞ்சள் தேமல் வைரஸ்லேருந்து அந்த வைரஸ் குணம் மாறி அந்த பயிர் இயல்பாக இருக்கும். அதுக்கு தான் இந்த பொருள். ஒரு தென்னை மரம் இருக்குது, முழுசாக காய்க்க மாட்டேங்குது அப்படிங்கிறப்ப பல பொருள்கள் நம்ம சேர்ப்போம், அது கூட இதை சேர்த்து அடித்தோம்னா இயல்புத்தன்மைக்கு மீறி அதிகமான காய்கள் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. வீட்டு தோட்டங்கள்லையுமே நம்ம இதை பயன்படுத்தலாம். 1 லிட்டர் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதை உபயோகப்படுத்திக்கலாம். சரிங்களா? இதுதான் அந்த முக்கியமான திரவம் PPFM. TN Tamil Nadu TN agri cart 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 அப்படின்னு ஒரு தளம் இருக்குங்க. அதில் போட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தோட இணையதளம் வரும். அதில் இரண்டாவது பக்கத்தில் மேலே 1 2 போட்டிருப்பாங்க. அந்த ரெண்டை தட்டினீங்கன்னா ரெண்டாவது பக்கம் அதில் 4 மேலே 4 கீழே 4 4 12 இருக்கும். இரண்டாவது வரியில் இரண்டாவதாக இருக்கும். அதான் PPFM. இது வெளியிலையும் விற்கிறாங்க, 200 ரூபாய் அந்த மாதிரி விற்கிறாங்க, வாங்கிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப உபயோகமானது. இது எல்லா பயிர்கள்லையும். இன்னும் சொல்கிறேங்க, நெல் விவசாயத்தில் நம்ம வந்து பூக்கிற நேரத்தில், இப்போ மட்டும் இல்லை, ஒரு நேரம் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, பட்டம் தவறி போச்சுங்க, அதனால் எனக்கு பூ வந்து நெல்மணிகளாக மாறலை அப்படிலாம் நம்ம அந்த மாறலை அப்படின்னு எதெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்போ பயன்படுத்த வேண்டிய முக்கியமான பொருள் இந்த PPFM. கொஞ்சம் முயற்சி பண்ணி இந்த பதிவை பார்க்குறவங்க நீங்கள் வாங்கிக்கங்க. இப்போ இந்த பதிவை பார்க்காத உங்களுடைய சக நண்பர்களுக்கு இதை சொல்லுங்கள். இது அவ்வளோ முக்கியமான பொருள். ஏன்னா நமக்கு வந்து முழுமையான உற்பத்தி கிடைக்கிறப்ப தான் நம்ம விவசாயத்தில் லாபம் பார்க்க முடியும். இல்லைன்னா ஒரு அளவான லாபம் வர்ற காசெல்லாம் வந்து மற்றவங்களுக்கு செலவுக்கு போகிறதுக்கே நமக்கு சரியாக இருக்கும். அப்போ அதெல்லாம் மீறி அளவுக்கு அதிகமான லாபமும், இன்னும் சொல்லப்போனால் இந்த பூ மல்லிகை பூலெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த நவம்பர் டிசம்பர் ஜனவரி இப்போ தான் வந்து 2000 ரூபாய் 3000 ரூபாலாம் கிடைக்கும். அப்போ நமக்கு எவ்வளவு லாபம் கிடைக்கும். அப்போ அந்த லாபம் கிடைக்க வைக்கணும்னா ஒரு 200 ரூபாய் செலவு பண்ணுறதுல தப்பு இல்லை. சரிங்களா? கீழே கொடுத்துருக்க நம்பரில் நீங்கள் எதுவும் தகவல் வேணும்னா கேளுங்க, நான் சொல்கிறேன் இது பற்றி. மீண்டும் சந்திப்போம்.